நாட்டில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக நீர்மின் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ள நிலையில் மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து அதிக அளவில் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதாக மின்சார சபை தரவுகள் தெரிவித்துள்ளன. அதன்படி நேற்றைய தினம் நாட்டில் மொத்த மின்சார தேவையில் 62.2% மின்சாரம் நீர்மின் நிலையங்களில் இருந்து உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் 35% முதல் 40% வரை மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும் என மின்சார பாவனையாளர் சங்கத்தின் செயலாளர் சஞ்சீவ தம்மிக தெரிவித்துள்ளார். தற்போதைக்கு காலாண்டு முறையை எடுத்துக்கொண்டால் நான்காவது மின்சார திருத்தத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். ஆனால் அதை அனுபவிப்பதை காட்டிலும் இந்த அரசு இதை பற்றி யோசிக்கவே இல்லை என்றே நமக்கு தோன்றுகிறது. இந்த மின்சார சபைக்கு நியமிக்கப்பட்ட தலைவருக்கு மின்துறையில் ஒப்பந்த நிறுவனம் ஒன்று உள்ளது. மேலும் துணைத் தலைவருக்கும் மின்துறையில் ஒப்பந்த நிறுவனம் உள்ளது. இப்படி இருக்கையில் மின் கட்டணம் குறையுமா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். எனவே இம்முறை திருத்தத்தில் மின் கட்டணம் குறைப்பு சதவீதம் 35% முதல் 40% வரை வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் மின்சார சபை தற்போது 200 பில்லியனுக்கும் அதிகமான லாபத்தை பெற்று வருகிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.